வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் அனுஷ நட்சத்திரத்தின் வருட பலன் பற்றி பார்ப்போம். இந்த பதிவில் அனுஷ நட்சத்திரத்தின் பலன்கள் மற்றும் உங்களின் காதல் வாழ்க்கை, தொழில், கல்வி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்தவை இந்த புத்தாண்டில் எப்படி இருக்கும் என்பது பற்றிய கணிப்புகளையும் இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தின் வருட பலன். பொதுவாக அனுராதா எனும் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் மூணு புள்ளி இருபது டிகிரி முதல் பதினாறு புள்ளி நாற்பது டிகிரி வரை பரவி இருக்கிறது. இந்த அனுராதா எனும் அனுஷ நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் பதினேழாவது நட்சத்திரமாக இருக்கிறது. இந்த அனுஷ நட்சத்திரத்தின் சின்னம் ரோமங்களின் வரிசை அல்லது தாமரை மலர் என்று கூறலாம். மற்றும் இந்த அனுஷ நட்சத்திரத்தின் இறைவன் மித்ரா எனும் நட்பின் இந்து தெய்வமாக கொண்டாடப்படுகிறார். இந்த அனுஷ நட்சத்திரத்தின் நட்சத்திரம் சனி கிரகத்தால் ஆளப்படுகிறது. மற்றும் இந்த அனுஷ நட்சத்திரத்தின் தசாதிபதியும் சனி பகவானாக விளங்குகிறார். அன்புள்ள அனுராதா எனும் அனுஷ நட்சத்திர சொந்தங்களே, இந்த ஆண்டு உங்களின் வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளும் மெதுவாக நடைபெறுவதாக நீங்கள் நினைக்கலாம். குறிப்பாக இந்த ஆண்டின் இரண்டாம் பாதியில் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் சில தாமதங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தின் மக்கள் தங்களின் காதல் வாழ்க்கையில் பற்றின்மையை இந்த வருடம் அனுபவிக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்கள் கல்வியிலும் நீங்கள் சில நேரங்களில் பின்னடைவை சந்திப்பீர்கள். இதனால் நீங்கள் உங்களின் கல்வியில் உருவாகும் சவால்களை சமாளிக்க அனுஷ நட்சத்திரத்தின் மாணவர்கள் வெற்றி மற்றும் நல்ல தரங்களை சாதனைகளை அடைய ஒழுக்கம், கல்வியில் கவனம், கல்வியில் அறிவ அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புடன் தாங்கள் செயல்பட்டால் நல்ல நல்லதொரு பலனை உங்களால் அடைய முடியும். உங்களின் கவனமின்மை மற்றும் உங்களின் விடாமுயற்சியின்மை உங்களின் வாழ்வில் குறிப்பிடத்தக்க தோல்வி மற்றும் ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். அனுஷ நட்சத்திரத்தின் மக்களின் உறவுகளில் தங்கள் துணையை சாதாரணமாக எடுத்துக்கொண்ட காதலர்களுக்கு மனவேதனையும் கவலையும் ஏற்படலாம். அனுஷ நட்சத்திரத்தின் மக்களின் குழந்தைகள் தவறாக நடந்து கொண்டால் அவரின் தாயிடமிருந்து கண்டிப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ரியல் எஸ்டேட் தொழில் அல்லது தரகு தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு பலவிதமான நிதி ஆதாயங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்று நம்பப்படுகிறது. அனுஷ நட்சத்திர மக்களின் காதல் உறவுகள் மற்றும் கல்வி தொடர்பாக இளைய உடன்பிறப்புகள் மற்றும் உறவினரிடம் ஆலோசனை பெறுவது, ஆசிரியரிடம் ஆலோசனை பெறுவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். அனுஷ நட்சத்திர மக்களின் தாயின் ஈடுபாடும் மற்றும் கண்டிப்பான நடத்தை ஆகியவற்றால் உங்கள் திருமணத்தில் சில சிக்கல்கள் உருவாகலாம். நீங்கள் ஒரு வீட்டை கட்டுவது, கல்வியை தொடர்ந்து அல்லது பொழுதுபோக்கில் ஈடுவது போன்றவற்றில் முதலீடு செய்வதால் நிதி சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்படும் என்று சூழலும் கருதுகிறது. இந்த சவால்கள் யாவும் இருந்த போதிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு உங்களின் வாழ்க்கையின் குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் சாத்தியம் அதிகமாக இருக்கிறது என்பதால் தாங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் நேர்மையாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவான தகவல்கள் என்ற முறையில் ஒரு குழந்தை நட்சத்திரத்தை அறிய அந்த குழந்தை பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வான மண்டலத்தில் எண்பத்தெட்டு நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அசுரனிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் இரண்டே கால் நாளில் தனது பயணத்தை முடிக்கிறார். அதை முடித்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நன்மை செய்யும் என்றே கருதப்படுகிறது. ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் மரபணு நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.